ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. பாடல் நானூற்றி பதினைந்து. பிரளயத்தை பற்றிய வர்ணனை இங்கே செய்கிறார். பிரளயம் ஆனது எவ்வாறாக ஏற்படும், அத்தகைய சமயத்தில் எத்தகைய விதமான சூழ்நிலையானது காணப்படும் என்ற ஒரு வர்ணனையை இங்கு செய்கிறார். சதாசிவமூர்த்தியான சிவன் ஆகாசமாகவும் வெளியாகவும் இருளாகவும் ஒளியாகவும் உடலாகவும் அந்த உடலில் உறைகின்ற உயிராகவும் இருந்து நம்மை காக்கின்றான். சூக்ஷ்மமான வாயு முதலிய ஐந்து பூதங்களும் உயிரில் பொருந்தி ஜீவர்களை வினைக்கு ஏற்றாற் போல உடலையும் ஆயுளையும் தந்தருள்கிறானாம். இந்த உடல் நம்முடைய வினைக்கு ஏற்ப கிடைத்தது, நம்முடைய ஆயுள் நம்முடைய வினைக்கு ஏற்ப கிடைத்தது. அதாவது நாம் செய்த பூர்வ ஜென்ம கர்மங்கள், செயல்கள், அதனால்தான் இந்த உடலானது நமக்கு கிடைக்கப்பெற்றது. அதனை இங்கு வர்ணிக்கின்றார். பாடல் நானூற்றி பதினைந்து. தானொரு காலன் தனிச்சுடராய் நிற்கும், தானொரு கால் சண்ட மாருதமாய் நிற்கும், தானொரு கால் தன் மழையாய் நிற்கும், தானொரு காலன் தன் மாயனுமாமே. தானொரு காலன் தனிச்சுடராய் நிற்கும். இந்த சதாசிவமூர்த்தியான சிவனானவன் இந்த உலகை அழிக்க நினைத்த பொழுது சூரியனால் மழை இல்லாமல் செய்து விடுவாராம். அளவு கடந்த சூரியன், அதீதம், அனாவிருஷ்டிகி என்று சொல்வோம், மழை இல்லாமல் போவது. அத்தகைய சூழ்நிலையை ஏற்படுத்தி தருவானாம். அவ்வாறாக அதீத வெயிலானது காணப்படும் பொழுது உலகில் எங்கும் நீர் இல்லாமல் உயிரினங்கள் மடிந்து இறந்து போகுமாம். அத்தகைய அழித்தொழிலை அவர் செய்கிறார். அழித்தல் என்பது ஒரு தூய்மை செய்கின்ற ஒரு தொழில். அவனே சண்ட மாருதம். சண்ட மாருதம் என்பது புயல் காற்று. புயல் காற்றாக அதீத வாயுவாக வெளிப்பட்டு அழிவினை ஏற்படுத்துவார், பெரிய அழிவினை ஏற்படுத்துவார்.
அவனே பெருமழையாய் பெருக்கெடுத்து, இங்கு அதீத விருஷ்டி, முன்னாடி சொன்னது அனாவிருஷ்டி, இங்கு அதீத விருஷ்டி, அதிவிருஷ்டியானது. அவனே பெருமழையாய் பெருக்கெடுத்து பிரளயத்தை ஏற்படுத்துவானாம். பிரளயமானது ஏற்படும். எங்கு பார்த்தாலும் வெள்ளம் சூழ்ந்து உயிரினங்கள் மடிந்துவிடும். ஆக அதிக அதிவிருஷ்டியும் அனாவிருஷ்டியும் அவன் செய்து உயிர்களை அழிப்பானாம். தானொரு காலந்தன் மாயனுமாமே. அவனே மாயன் என்றால் இங்கு திருமால், திருமால் அவதாரம் எடுத்து அவனே உயிர்களை காக்கின்றான், அவனே காக்கவும் செய்கிறான். ஆக அழித்தல் தொழிலையும் செய்பவன் சதாசிவன், காக்கும் தொழிலை செய்பவனும் அந்த சதாசிவன். அவனே திருமாலாகவும் இருக்கின்றான், அவனே ருத்ரனாகவும் இருக்கின்றான் என்று இந்த பாடல் மூலமாக நமக்கு காட்டுகிறார். அடுத்ததாக பாடல் நானூற்றி பதினாறு சதாசிவ தத்துவத்தை கூறி ஜீவர்களை அவன் எவ்வாறாக காக்கின்றான் என்ற ஒரு விளக்கத்தினை இங்கு கூறுகிறார். அன்பும் அறிவும் அடக்கமுமாய் நிற்கும், இன்பும் இன்பக் கலவியுமாய் நிற்கும், முன்புறு காலமும் ஊழியுமாய் நிற்கும், அன்புற ஐந்தில் அமர்ந்து நின்றானே. அன்புறு ஐந்தில் என்பது பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்களான ஆகாசம், காற்று, நீர், அக்னி, இந்த பூமி என்ற அந்த ஐந்து விதமான ஆகாசமாய் நிற்கின்றான். அவன் எவ்வாறாக காக்கின்றான் என்றால் இந்த ஐந்து விதமான ஆகாசத்திலும் இந்த பஞ்சபூதங்களிலும் அன்பாகவும் அறிவாகவும் அடக்கம் இன்பம் கலவியுமாய் நின்றானாம். யார்? அந்த சதாசிவன். அவனே காலத்தையும் வகுக்கின்றான். காலமும் ஊழியுமாய் நிற்கும். காலம் என்றால் காலத்தை காக்கின்றான், ஊழியம் என்றால் அழிக்கவும் செய்கின்றான். அவனே காலத்தை அழிப்பவனாக இருக்கின்றான். காலத்தை வகுப்பவனும் அவனே, காலத்தை அழிப்பவனும் அவனே. அவனே மாயா தத்துவமாகிய நாதம், விந்து, மகேஸ்வரம், சுத்த வித்யை ஆகவும் இருந்து ஐம்பூதங்களையும் காக்கின்றான். காரியங்களை செய்கிறானாம். ஐம்பூதங்களுக்குரிய காரியங்கள் என்னென்ன என்பதனை அவனே செய்கின்றான். அன்பும் அறிவும் அடக்கமாய் நிற்கும். அன்பில்லாத உயிர்களிட உயிர்கள் இல்லை. கொடூரமான விலங்குகளாகிய சிங்கம் புலிகளிடம் கூட அன்பானது காணப்படுகிறது. ஆகவே இறைவன் என்பவன் அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பின் வடிவாய் நிற்கின்றான். அன்பே சிவமாய் யாரும் அறிகிலர். அவனே அன்பா அன்பின் வடிவமாக இருக்கின்றான்.
இந்த காலம் என்பது மிகவும் விரை வியப்புக்குரிய ஒரு விஷயம். நாம் வாழ்கின்ற இந்த பூமியில் ஏற்படுகின்ற சூரியனை வைத்துக்கொண்டு இரவு பகல் என்ற இந்த நிலையை வைத்துக்கொண்டு நம் காலம் என்பதனை நாம் வகுக்கின்றோம். இதே காலமானது ஆகாசத்திற்கு சென்றுவிட்டால் பூமி பூமியிலிருந்து சில ஆயிரம் கிலோமீட்டர் சென்றுவிட்டால் அங்கு இரவு பகல் என்பதே கிடையாது. எப்பொழுதும் பகல்தான், பிரகாசமாக தான் காணப்படும். அங்கு காலமே கிடையாது. இரவையும் பகலையும் வைத்து கொண்டு தான் நாம் காலத்தை வகுக்கின்றோம். சிறிது மேலே சென்று விட்டால் காலமும் கிடையாது. ஆனால் பூமி எப்பொழுதும் சூரிய பிரகாசம் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே இந்த பூமிக்கும் காலம் என்பதும் இல்லையோ என்ற ஒரு ஐயமும் ஏற்படுகிறது. ஏனென்றால் இவையெல்லாம் மாயா தோற்றம், மாயன் திருமால் அவனால் ஏற்படுகின்ற காட்சிகள். ஆகவே இறைவனானவன் அன்பாகவும் அறிவாகவும் அடக்கமுமாய் நிற்கின்றான். அவனே காலமுமாய் நிற்கின்றான். நாம் உறங்கும் பொழுது காலம் என்பது கிடையாது. ஆகவே தான் நாம் விழித்தவுடன் நேரத்தை பார்க்கின்றோம், இப்பொழுது என்ன நேரம் என்று. ஏன்னால் அங்கே நேரமும் இல்லை, பொழுதும் இல்லை. நம்ம நேரத்தை கடந்து அந்த அதீத நிலைக்கு நாம் சென்று விடுகிறோம். அந்த துரிய அவஸ்தை என்று சொல்கின்ற அந்த நான்காவது அவஸ்தையில் நாம் சென்று விடுவதால் அங்கு நேரம் காலம் என்பது இல்லாமல் போகிறது. ஆகவே தான் விழித்தவுடன் நாம் நேரத்தை பார்க்கின்றோம். இவ்வாறாக கூறி இந்த பாடலை நிறைவு செய்கிறார். அடுத்ததாக சங்காரம். சங்காரம் என்ற அதிகாரத்தில் கூறப்போகிறார். இந்த சங்காரம் என்பது சம்ஹாரம். சம்ஹாரத்தை தான் இங்கே சங்காரம் என்று குறிப்பிடுகிறார். இறைவனானவன் உயிர்களை அழிக்கின்றான். இந்த உயிர்களை அழித்தல் என்ற அந்த அழித்தல் என்ற தொழிலானது நம்முடைய பார்வைக்கு அது அழி அழித்தல் கொடூரமாக தோன்றினாலும் இறைவனுடைய பார்வையில் அது ஓய்வுக்கான இடம். இறப்பு என்பது உயிர்களின் ஓய்வுக்கான இடம். எவ்வாறாக நாம் ஓய்வெடுக்கும்போது உறங்குகின்றோமோ, உறங்கும்போது அனைத்தையும் மறந்து விடுகின்றோமோ, அதே மாதிரி இறைவன் இனி இந்த சரீரத்தில் அனுபவித்ததெல்லாம் போதும், இனி நீ உறக்க நிலையை அடைவாய் என்று அந்த உடலிலிருந்து நீக்கி விடுகிறான். அதை அதனை தான் இங்கே சம்ஹாரம் என்று கூறுகிறோம். இந்த இளைப்பாறுதலை தருகிறானாம். நாம் ஓய்வெடுக்கும்போது எந்த வேலையும் செய்யாமல் நிம்மதியாக படுத்து உறங்குவது போன்று இறைவன் கொடுக்கின்ற ஓய்வு இது. உறக்கம் என்பது நாம் நம் உடலுக்கு மனதிற்கும் நாம் தருகின்ற ஓய்வு. இறப்பு என்பது இறைவன் தருகின்ற ஓய்வு.
அங்கி செய்தீசன் அகலிடம் சுட்டது, அங்கி செய்தீசன் அசுரரை சுட்டது, அங்கி செய்தீசன் அலைக்கடல் சுட்டது, அங்கிய வீசற்கு கை அம்புதானே. இந்த உலகை அழிக்க நினைத்த பொழுது இறைவனானவன் அக்னியை பெருக செய்தானாம். எங்கும் அக்னிமயமாக ஏற்கனவே கூறினார். சூரியனுடைய அதீத வெப்பத்தினால் உலகில் உள்ள நீர்களை வற்ற செய்வார் என்று அதனே இங்கு கூறுகிறார். அழிக்க நினைக்கும் பொழுது அக்னியை பெருக செய்கிறான் இறைவன். அதேபோல் அக்னியால் அலை கடலையும் வற்ற செய்வானாம். கடலே வற்றிவிடும் அளவுக்கு அக்னியானது ஏற்படும். மேலும் அசுர கூட்டத்தையும் அக்னியால் அழித்து ஒழிக்கின்றானாம். அவன் இறைவனுடைய கையில், இறைவனுக்கு நான்கு கைகள், அந்த ஒரு கையில் அக்னி என்று அக்னியை ஏந்தியும், மறு மற்றொரு கையில் மானையை ஏந்தியும், ஒரு கையில் வரத்தை அளித்து கொண்டும் மற்றொரு கையில் அபய வரத்தை அளித்து கொண்டும் இருக்கின்றார். இந்த நான்கு கைகளையும் அக்னியை ஏந்தி கொண்டு இருக்கின்ற அந்த தத்துவமானது அவருக்கு ஒரு ஆயுதமாக காணப்படுகிறது. இந்த உலகை அழிப்பதற்கு இறைவனுக்கு ஒரு ஆயுதம், அக்னியையே அவர் ஆயுதமாக கொண்டு இருக்கின்றார். அகலிடம் என்பது நம் உடலில் இங்கு தத்துவார்த்தம் சொல்லப்படுகிறது. நமது உடலில் இருக்கின்ற ஆறு விதமான ஸ்தானங்கள், பூரக்கம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரக்கம் என்று சொல்வது போன்று அந்த சுவாதிஷ்டான நிலையை தான் நமது உடலில் அகலிடம் என்று சொல்லப்படுகிறது. இந்த அலைக்கடல் என்பது மணிப்பூரக்கம். இப்போ காம இச்சையை அழித்தல், நம் நம் மனதில் இருக்கின்ற காம இச்சைகளை அழிக்கும் பொழுது அந்த அழித்தல் என்பது அசுர கூட்டம். அந்த காம அக்னியை, அந்த அக்னியால் காம அக்னி மி மிகும் பொழுது நாம் நம்முடைய நிலையை இழந்து விடுகின்றோம். நாம் தவம் செய்து அந்த காமத்தை அழிக்கும் பொழுது அதனால் உண்டான அசுர கூட்டங்களும் அழிந்து விடுகிறது. இப்போ அகங்காரம் அமக்காரம் ஆகிய இந்த மாயை அழித்தல் தான் இங்கு சம்ஹாரம் என்று சொல்லப்படுகிறது. அவ்வாறாக இல்லாத பட்சத்தில் இறைவனானவன் இளைப்பாறுதல் தருகிறானாம் உயிர்களுக்கு. நீ இனி போதும், இனி அடுத்த ஜென்மத்தில் பார்த்து கொள்ளலாம் என்று இளைப்பாறுதலை தருகிறானாம். பாடல் நானூற்றி இருபத்தி ரெண்டு. லயங்கள் மூன்றினும் ஒன்று ஒன்று கற்பாந்த நிலையென்று அழிந்தமை நின்று உணர்ந்த உணர்ந்தானால் உலை தந்த மெல்லரி போலும் உலகம் மலை தந்த மாநிலந்தான் வெந்ததுவே.
லயங்கள் தினமும் நடக்கின்ற பிரளயம், அதனை மூன்றாக பிரிக்கின்றார். பிரளயம், மத்திய பிரளயம், மகா பிரளயம் என்று மூன்றாக பிரிக்கின்றார். ஜீவர்கள் உறக்கத்தில் உடற் சம்பந்தமில்லாமல் நீங்கியிருப்பது தினப்பிரளயம், அது சாதாரண பிரளயம். உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. ஜீவன் இறந்து போன பின் உடற் சம்பந்தமானது அறவே நீங்கிவிடுவது வந்து மத்திய பிரளயம். அப்பப்போ இந்த உடலிலிருந்து சம்பந்தம் நீங்கினால் அது சாதாரண பிரளயம், அது தினப்பிரளயம். அறவே இந்த உடல் சம்பந்தமானது நீங்கிவிட்ட பிறகு, இறந்த பிறகு ஏற்படுவது மகா பிரளய, மத்திய பிரளயம். உலகில் உள்ள உயிரினங்கள் அனைத்தும், தாவரங்கள், ஜங்கம விலங்குகள், பறவைகள் அனைத்தையும் சம்ஹாரம் செய்யும் பொழுது, ஒரு சேர அழிந்து விடும் பொழுது அது மகா பிரளயம், சம்ஹாரம் என்று சொல்லப்படுகிறது. அது எவ்வாறாக காணப்படுகிறது என்றால் அதற்கு ஒரு உதாரணமும் காட்டுகிறார். உலையிலிடப்பட்ட அரிசி உலை தந்த மெல்லரி போலும் உலகம். இந்த உலையிலிடப்பட்ட அரிசியானது அது குக்கரில் போட்ட அரிசியாக இருந்தாலும் சரி, உடனே திறந்தால் தெரியும். அவ்வாறாக உலையில் போட்ட அரிசியானது மேலும் கீழும் வெப்பத்தினால் மேலும் கீழும் சுழன்று சுழன்று வந்து கொண்டே இருக்கின்றது. அதுபோல் இந்த உடலும் இந்த உலகமும் சுழன்று கொண்டிருக்கின்ற இந்த உலகமும் இரவும் பகலும் இரவு பகல் என்று சுழன்று கொண்ட உலகமும் ஒரு நாள் அழிந்து போகும் என்று கூறுகிறார். இது உறுதி என்றும் கூறுகிறார். அதற்கு உதாரணம், உலையில் போட்ட அரிசி மேலும் கீழும் என்று ஒரு சை சைக்கிளானது சுழன்று கொண்டே இருப்பது போன்று இந்த உலகமும் சுழன்று சுழன்று ஒரு நாள் அழிந்து போகும் என்று கூறுகிறார். மீண்டும் அடுத்த முறை பார்ப்போம். ஓம் மூர்த்தியெல்லாம் வாடி நீங்கள் மோனகுருவாடி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.